அப்படின்னா இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்கள் அநேகம் பேர் இந்த அன்பு அப்படின்ற ஒன்றிலே நிறைய கட்டப்பட்டிருக்கிறார்கள். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே மற்றவர்களுடைய அன்பு நமக்கு தேவை. நாம் அவர்களை நேசிக்கிறோம், ஆண்டவர் நமக்கு நேசிக்கிறார். இந்த உலகத்தில் இருக்கிற நிறைய காரியங்கள் அன்பின் மூலமாக வருகிறது, அன்பின் மூலமாய் கட்டப்படுகிறது. ஒருவரை ஒருவர் நேசிக்கிறதும், குடும்பத்தை நேசிப்பதும், பிள்ளைகளை நேசிப்பதும், நாம் காண்கிற சில மனிதர்களை நேசிப்பதும் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறது. நம்ம இந்த உலக வாழ்க்கைக்கு இந்த அன்பு என்கிற ஒன்று மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. ஆனா அதே நேரத்தில் இந்த அன்பை சரியான விதத்திலே ஒரு தேவனுடைய பிள்ளை கையாடாவிட்டால், இந்த நேசத்தை ஒரு தேவனுடைய பிள்ளை சரியான விதத்திலே அதை செலுத்தாவிட்டால், வேதம் சொல்லுகிறது இந்த அன்பு எப்படி இருக்குமா மாமா, இது மரணத்தை விட கொடியது என்று வேதம் சொல்லுகிறது. இதுவும் இந்த அன்பின் வைராக்கியம் பாதாளத்தை போல் கொடியதாய் இருக்கிறது. அதனுடைய தழல் அக்கினி தழல், அதனுடைய ஜுவாலை கடும் ஜுவாலை. அப்படின்னா அன்பு என்கிற ஒன்றை, இந்த நேசம் என்கிற ஒன்றை, இந்த பாசத்தை ஒரு மனிதன் சரியான விதத்துல கையாளாட்டா அது அவனுக்கு எப்படி முடிஞ்சிரும் அப்படின்னு சொன்னா ரொம்ப தீமையாய். அதுக்கு வேதம் சொல்லுது, சாவு கூட அவ்வளோ பெரிய வலி இருக்காது, அவ்வளோ பெரிய வலி இந்த அன்பை சரியாய் கையாளாதவர்களுக்கு.